வணக்கம், நான் குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அண்ணன் கல் இறக்குனாலும் இறக்குனாங்க, எல்லாம் போதையில் அலைஞ்ச மாதிரி பித்து தத்து பித்துன்னு உளறிட்டு இருக்கு. ஏன்னா அண்ணன் கல் இறக்குன வேகத்தில் எல்லாம் டாஸ்மாக்கில் போய் முட்டி மோதி வாங்கி வாங்கி பாட்டில் பாட்டிலாக குடிச்சிட்டா என்னன்னு தெரியலை, ஒரே ஆள் ஆள் வாக்கில் உளறிக்கிட்டே திரியிறாங்க. அது பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் வஞ்சகம் இல்லாமல் உளறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். டாஸ்மாக்கோட எஃபெக்ட் அப்படி அப்படின்னு நம்ம வச்சுக்க வேண்டியதான். ஏன்னா கல் ஒரு உணவுப் பொருள் அல்ல அப்படின்னு வாதிடுறவங்களுக்கு ஆதாரபூர்வமா, அறிவியல் பூர்வமா, ஆராய்ச்சி பூர்வமா நிரூபிச்சாச்சு. ஏன் கேரள அரசே கள்ளோட உணவு பட்டியலில் கல் வர்றதை பத்தியும் அதோட சத்துக்கள் பத்தியும் வெளியிட்டாச்சு. இனி முதல்ல ஒண்ணு சொல்லணும், தனிப்பட்ட விஷயத்துல கல்லை பத்தி பெரிய ஆதரவு கொடுக்குற ஆளு நான் இல்லை. ஏன்னா நம்ம வளர்க்கப்பட்ட விதம், நமக்கு சொல்லி தரப்பட்டது எல்லாமே இது வந்து உடலுக்கு, அதாவது போதை வஸ்து அப்படின்னு சொல்லி தந்தனால நாம அதை வந்து பெருசா ஊக்குவிக்கணும் அப்படின்னு பேசாட்டியும், இந்த டாஸ்மாக்ல குடிச்சு சாகிறதுக்கு, இந்த டாஸ்மாக்ல குடிச்சு குடிச்சு இளம் விதவைகளை உருவாக்குறதுக்கு, இந்த டாஸ்மாக்ல குடிச்சுக்கிட்டு போய் அந்த வெறியில மூதாட்டி சிறுமி அப்படின்னு கூட பார்க்காம பிச்சு பிச்சு எறிகிறதுக்கு, இந்த டாஸ்மாக்ல குடிச்சு அதிமுக ஆட்சியை வாழ வைக்கிறதுக்கும், திமுக வந்தா திமுக தலைகளை வாழ வைக்கிறதுக்கும், ஒவ்வொரு கிராமத்தை வாழ வச்சிடலாம் அப்படிங்கிற அண்ணனுடைய ஒரு பல்நோக்கு சிந்தனையை தான் நான் இதுல பேசுறேன். ஏன்னா இப்போ எந்த போதையையும் இல்லை எதையுமே முற்றிலுமா ஒழிச்சிட முடியாது, அழிச்சிட முடியாது. ஆனா ஒரு கண்ட்ரோல், கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறது நியதி. ஏன்னா சில அடிக்ட் அப்படிங்கிறது அப்படிதான். அப்போ உங்க இந்த டாஸ்மாக்குங்கிற விஷத்தை குடிச்சு நீங்க சாகுறதுக்கு இயற்கை பானத்துல கொஞ்சம் குடிச்சு நீங்க வந்து உங்க மனம் மகிழணும், நீங்க கொஞ்சம் மகிழ்வா இருக்கணும், உங்களுக்கு சோர்வு தெரியக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை ஒரு இயற்கை பானமா குடிச்சிட்டு போயிருங்க அப்படிங்கிற அண்ணனோட அந்த அந்த நோக்கத்தை தான் நான் இங்க பேசுறேனே தவிர, போதைக்கு ஆதரவாவோ கள்ளுக்கு அப்படி என்னவோ கள்ளுன்னா என்ன சொல்ற, போதைக்கு ஆதரவா நான் பேசல. அதுதான் இதுல நான் தெளிவா சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்குமே தெரியும் கள்ளுங்கிறது வந்து ஆராய்ச்சியின்படி நான் தெரிஞ்சு கொண்டது என்னன்னா அது உணவு பட்டியலில் வருது. அப்ப டாக்டர் கிருஷ்ணசாமில இருந்து எல்லாருமா கேக்குறாங்க. அதுல இது சிபிஎம் சண்முகம் அவர்களை கொஞ்சம் அறிவார்ந்து பேசுறாரே, திமுக கிட்ட எல்லாம் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்கிறாரே நினைச்சு மெச்சின சமயம் அவரு திரும்பவும் திமுக மழுமழங்கி கூட்டம் தான் அப்படிங்கிறது காட்டுறாரு. என்னன்னா கள் உணவுனா 3 வேளையும் அதை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆப்பிள் உணவு தானே, நீங்க 3 வேளையும் ஆப்பிள் சாப்பிட முடியுமா? கேரட் உணவு தானே, நீங்க 3 வேளையும் கேரட்டே சாப்பிட்டு வயிற்று நிரப்பிச்சிட முடியுமா? அத்தனை காய்கறியும் உணவுப் பொருள் தானே, வெறும் காய்கறியை மட்டும் அப்படி பறிச்சு பறிச்சு 3 வேளையும் சாப்பிட முடியுமா? நெல் உணவு தானே, வெறும் நெல்லை அப்படியே பறிச்சு நீங்க 3 வேளையும் சாப்பிட முடியுமா? ஏன் அத்தனை வித இயற்கை பானங்கள், பழங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படிங்கிற அந்த அருகம்புல் சாரோ ஏதோ எடுத்துக்கோங்க, இதெல்லாம் உணவுப் பொருள் தானே உங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப 3 வேளையும் அருகம்புல் சாறு குடிச்சே வாழ்ந்துருவீங்களா? 3 வேளையும் வாழைப்பழத்தை தின்னே வாழ்ந்துருவீங்களா? அதுவும் உணவுப் பொருள் தானே. இப்படி முட்டாள்தனமா நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி இந்த திமுக, பாஜக, காங்கிரஸ் கூட்டம் எல்லாம் மூளையை காலில் வச்சுட்டு அலையிறவங்க, அவங்க இப்படிதான் கேட்பாங்க. எப்படி அது ஒரு உணவு பட்டியல்ல எல்லா பொருட்களும் வருதோ அது மாதிரிதான் எப்படி ஒரு ஈவன் ஒரு அருகம்புல் சாறு கூட உணவு பட்டியல்ல வருதோ அதே மாதிரிதான் இப்ப அது உணவுங்கிறதுக்காக முப்பொழுதும் நம்ம அருகம்புல் சாறையே குடிச்சு உயிர் வாழ்ந்துட முடியாது. அதனால ஊறுகாய் கூட, ஊறுகாய்க்கு போடுற எலுமிச்சை கூட உணவுப் பொருள் தான். அதுக்காக எலுமிச்சங்காயே தின்னுட்டு இருப்பீங்களா? ஊறுகாவே தின்னுட்டு இருப்பீங்களா 3 வேளையும்? எப்படி நாங்களும் ரொம்ப புத்திசாலித்தனமா கேட்டா எங்க கொண்டு போய் வைப்பீங்க முகத்தை அப்படிங்கிறதே முதல்ல பதிவு பண்ணி திருமாவளவன் அண்ணா அவர்கள் இவங்க எல்லாருமே கள்ளுக்கு அவ்வளோ எதிராக நிக்கிறாங்க. நீங்க இந்த விச டாஸ்மாக்கு எதிராக எப்படி நின்னீங்களா? நின்னீங்க எப்படி? ஒன்றிய அரசை எதிர்த்து என்னவோ தமிழ்நாட்டுல டாஸ்மாக் வந்து ஒன்றிய அரசு தான் சாராயம் காய்ச்சி விற்கிற மாதிரியும், சாராய குடோன் வச்சு நடத்துற மாதிரியும், கனிமொழி அவர்களுக்கோ ஸ்டாலின் அவர்களுக்கோ ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கோ வேற எந்த ஒரு திமுக அமைச்சருக்கோ மிடாசுக்கோ அதிமுகக்கோ சம்பந்தமே இல்லாத மாதிரியும் ஒன்றிய அரசு நடத்துறதுதான் டாஸ்மாக் நடத்துது அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய அரசுக்கு அவர் அறைகூவல் விட்டாரு. அப்படிப்பட்ட அதிமேதாவி அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இவங்க எல்லாம் நீ விஷத்தை குடிச்சு செத்தாலும் செத்துரு, ஆனா வந்து கள்ள குடிச்சிடாத அப்படிங்கிறாங்க. எங்களுடைய நோக்கம் என்னன்னா, நீ விஷத்தை குடிச்சு சாவுறதுக்கு பதிலா ஏதோ உனக்கு ஆசைக்கு இந்த கள்ள குடிச்சிக்கப்பா. ஏன்னா அண்ணன் பல இதுகள்ல சொல்றாங்க, ஒரு செம்புக்கு மேல அந்த கள்ளுங்கிறது குடிக்க முடியாது ஒரு அளவுக்கு. ஏன்னா அது உணவுப் பொருள். எப்படி வயிறு நிரம்பிச்சுன்னா எப்படி தாகத்துக்கு தண்ணி குடிச்ச உடனே போதும் அப்படின்னு நம்ம சொல்லுவோமோ அது மாதிரி போதும்னு சொல்ற பொருள், அதனால அது தலைக்கேறாது அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இது என்னன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, ஒரு விஷத்தை குடிச்சு நீ குடல் வந்து காசு மேல 10 ரூபா அதுக்கு மேல கட்டி பொண்டாட்டி தாலி அடகு வச்சு அரசாங்கம் கொடுக்குற ஆயிரத்தையும் ஆயிரத்தையும் புடுங்கிட்டு போய் நீ வைக்கிறதுக்கு பதிலா இந்த இயற்கை பானமான இதை குடிச்சு நிறைய பேர் பதநீர் குடிச்சிருப்போம். அப்ப அந்த பதநீரோட ஒரு இன்னொரு ஒரு வடிவம் தான் அந்த கள் அப்படிங்கிறது. கொஞ்சம் குடிச்சிக்கோ வசதிக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது இப்படி இதுக்கு இது பெட்டர், இதுக்கு இது சிறந்தது அப்படிங்கிற ஒரு நோக்கமும், பனையின் உன்னதம் உலகுக்கு தெரிய வேண்டும். பனை வந்து உற்பத்தி, பனை செடிகள் நடப்பட்டு அதோட பனையில எல்லாமே நமக்கு பயன்படுத்தப்படுகின்ற மரம். ஏன்னா அதோட வேர் கூட நிலத்தடி நீரை வந்து சேகரிச்சு வைக்குது. அப்போ அடி முதல் வேர் வரைக்கும் நமக்கு பயன்படக்கூடிய ஒரு பனை மரத்தை நாம வந்து பெருக்கணும்னா அது நிறைய பேருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அண்ணனோட அடுத்த நோக்கம். இந்த ரெண்டு நோக்கமும் நமக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியறனாலதான் நாம இதுக்கு வந்து ஆதரவா பேசுறோம். கள் சம்பந்தப்பட்ட விவசாயிகளே அரைக்கூவல் விடுறாங்க, கள் வந்து போதை தான் அப்படின்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா நாங்க 10 லட்சம் தாரோன்னு எல்லாரும் நிரூபிக்க ஆய்வு கூடம் பார்த்து போயிட்டீங்களா? அமைதி ஆயிட்டீங்க. நான் நினைக்கிறேன் இப்போ தொல் திருமாவளவன் அண்ணன்ல இருந்து வன்னிக்குட்டியில இருந்து இன்னும் நிறைய ஆட்கள் வரைக்கும் லேப்ல டெஸ்ட் ஆராய்ச்சியில இறங்கியிருப்பீங்கன்னு நம்புறேன். இதே தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள்லாம் பழைய காலத்துல, ரொம்ப பழைய காலத்துல நல்லவரா இருந்தார் இல்லையா, அந்த டைம்ல வந்து இதே பனை மரத்துக்கு ஆதரவு கொடுத்தவர் தான் வெளிப்படையா கல்லுக்கு ஆதரவா அன்னைக்கு பேசாட்டியும் அதுல கல் இறக்கப்படுங்கிற சங்கதி அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால அவர் வந்து இதெல்லாம் ஆதரவு கொடுத்தவர் எல்லாம் நல்லவரா இருக்கும்போது சொன்ன விஷயங்கள். இப்பதான் திமுகவோட ஐக்கியமாகி அந்த ஜோதியில ஐக்கியமாகி திருட்டுத்தனத்துல போனனால வார்த்தைகள் வந்து வித்தியாசமா தான் வரும். இதுல நம்ம அதிசயப்பட ஒண்ணும் இல்லை. அடுத்து ஒரு ஒப்பாரி, ஒரே கூக்குரல் என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து குலத்தொழிலுக்கு போக சொல்றாரு அப்படின்னு. எந்த ஊர்ல இப்போ அந்த குலம் சார்ந்துதான் அந்த தொழில் செய்யறாங்க நான் கேட்கிறேன். அப்ப முதல்வர் ஸ்டாலின் குடும்பம் அவர்கள் சின்ன மேளம் அடிச்சிட்டு இருக்காங்களா? இப்போ ஏதாவது கல்யாண வீடு, காது குத்து, இல்லைன்னா வேற வேற நிகழ்வுகளுக்கு போய் அவருடைய வம்சத்துல யாராவது இப்போ முதல்வர் குடும்பத்துல வந்து போய் குலத்தொழில் செஞ்சிட்டு இருக்காங்களா? அவங்கள அரியணை ஏத்தி அழகுல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவோ சலூன் கடை பாக்குறோம். அந்த சலூன் கடை நடத்துறவங்க பாதி பேருக்கு மேல அந்த சலூன் அந்த அதை செய்ய முடி திருத்துகிற வம்சத்தை சேர்ந்தவங்களே கிடையாது. ஃபேஷனா படிச்சுட்டு போய் அதுக்குன்னு தனி கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு போய் இதுதான் இப்போ வருமானம் ஈட்டுகிற தொழில் அப்படின்ட்டு போய் ஈட்டுறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா பல சலூன் கடையில சம்பந்தமே இல்லாத வடநாட்டு ஆட்கள் தான் கத்தரிக்கிற இடத்துலயே இருக்காங்க. இப்படி எல்லா இது ஒரு வகையா. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா வியாபாரம் அப்படின்னு பார்த்தா குறிப்பிட்ட சமூகம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்போ நீல்கிரிஸ் ஓனர் வந்து வியாபாரம் செய்கின்ற குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா, இல்லைன்னா பெரிய பெரிய departmental store, Jio departmental store எல்லாம் வந்திருக்கு. அப்ப அனில் அம்பானி, அதானி எல்லாம் அந்த குறிப்பிட்ட வியாபாரிகளின் சங்கம், ஏன் ஓப்பனாவே சொல்றேன், நாடார் சங்கத்தை சேர்ந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களா? என்ன பேசுறீங்க? பனையேறுறது அது குல தொழில், விவசாயம் குல தொழில்னா இப்ப நீங்க சாப்பிடவே மாட்டீங்களா? பசிக்கு ஒரு மாத்திரை, அதாவது இந்த ஜீவாங்கிற ஒரு பத்திரிகையாளர் திமுக அவங்க அம்மா பெரிய புள்ளியாம், அதனாலதான் அவர் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, அது வேற விஷயம். ஜீவா, இந்த சுந்தரவில்லி, இது போன்ற வந்து மூளையை வந்து முட்டுக்கு கீழே வச்சு நடப்பாங்க இல்லையா, இந்த ஆட்கள் எல்லாம் பேசுறத பார்த்தா குலத்தொழிலுக்கு தள்ளுகிறார் சீமான். அப்ப இவ்வளவு நாளும் நீங்க வந்து விவசாயிகள் செய்கின்ற அறுவடை செய்து தருகின்ற அந்த சாப்பாடை ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இப்போ விவசாயம் அவன் அவன் மாடி தோட்டத்துல விவசாயம் பண்ணி தனக்கான உணவை தானே எடுத்துக்கிறான். அவன் வந்து நீங்க சொல்ற மாதிரி விவசாய குலத்தொழில செய்யறவன் கிடையாது. அதே மாதிரி சும்மா ஏக்கர் கணக்குல வாங்கி போட்டு அதுல வந்து என்ன செய்யறாங்க, விவசாயம் நம்ம வந்து இப்ப வந்து நிறைய கலப்படங்கள் வந்துட்டு நாம வந்து ஆர்கானிக்ங்கிற இயற்கை வேளாண்மை செஞ்சு நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து நல்ல உணவை கொடுப்போம்னு எத்தனையோ பேர் வந்து நிலங்களை வாங்கி அதுல குறிப்பிட்ட உணவு பயிர்களை பயிரிட்டு அவங்க அவங்க குடும்பத்துக்கான தேவையை அதுல பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஒண்ணும் விவசாயம் பாரம்பரிய விவசாயம் செய்யறவங்க எல்லாம் கிடையாது. இது நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? விவசாயத்தை அப்படியே முற்றிலுமா மூடிடணுமா? அந்த விவசாயம் செய்யறது அவ்வளவு கேவலமா இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப வேளாண் கல்லூரி எதுக்கு இருக்கு? வேளாண் கல்லூரின்னு ஒண்ணு அரசும் நடத்துது, தனியார் கல்லூரிகளும் இருக்குது. அந்த வேளாண் கல்லூரியில போய் எதுக்கு படிக்கிறாங்க? அந்த விவசாயத்துல என்ன ஒரு முன்னேற்றமான விஷயங்களை செய்யலாம், என்ன ஒரு புதுமைகளை நம்ம கண்டுபிடிச்சு அதுல புகுத்தி அதுல ஒரு நல்ல வருமானம் ஈட்டலாம், மக்களுக்கு வந்து நல்ல உணவுப் பொருட்களை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தானே படிச்சுட்டு போய் அதை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல. அப்ப வேளாண் கல்லூரிகள் எல்லாம் அரசு மூடிருமா? வேளாண் கல்லூரிகள் எல்லாம் பேன் பண்ணிடுவோமா?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? விவசாயம் இதெல்லாத்தையும் பேன் பண்ணணுமா? இப்ப தென்னை மரத்துல தென்னங்கல் இறக்குறது தப்பு, அது குலத்தொழிலுக்கு போயிடும்னா இந்த நிமிஷம் வரைக்கும் தேங்காய் வெட்டுறவங்கள தேங்காய் வெட்ட வேண்டாம்னு சொல்றீங்களா? தேங்காய்க்கு அப்ப எங்க போவீங்க? இளநீர் வேண்டாம், இளநீர் மட்டும் வக்கனையா குடிக்கணும். அண்ணன் கேக்குற மாதிரி பால் நெய் எல்லாம் வக்கனையா சாப்பிடணும். ஆனா விவசாயத்தை செய்யக்கூடாது. விவசாயத்தை இன்னும் சில பிரகஸ்பதிகள் வேல்வீச்சு வெட்டி வீச்சு செந்தில் அவரோட ஒரு வலைத்தளத்துல பேசுற ஒரு ஞான சூன்யங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சீமான் வந்து ஏக்கர் கணக்குல வாங்கி விவசாயம் செய்வாரா, சீமான் வந்து ஆடு மாடு வளர்ப்பாரா? அவங்க அம்மா இன்னைக்கும் விவசாயம் தான் செஞ்சிட்டு இருக்காங்க ஊர்ல. அந்த ஊர்ல அந்த தள்ளாத வயதுலயும் கூலிக்கு ஆட்களை அமர்த்தி சம்பளம் கொடுத்து இன்றும் விவசாயம் செஞ்சுட்டு தான் வர்றாரு. அண்ணனுடைய வீட்டிலேயே நிறைய ஆடு கோழி வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப நீங்க கேக்குறத வச்சு பார்த்தா இப்ப முதல்வர் ஸ்டாலின், இப்ப திருப்பி அதான் கேக்குறேன், அப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் முதல்வர் ஆகணும்? போய் வந்து ஏன் கட்சி தலைவரா இருக்கணும்? போய் சின்ன மேளம் அடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே? எதுக்கு வந்து இது பண்ணணும்? இப்போ விவசாயத்தின் அருமை பெருமைகளை எத்தனையோ ஆராய்ச்சியாளர்கள் எழுதியிருக்காங்க. ஒரு மரத்தின் நன்மைகள், பனை மரமாகட்டும் தென்னை மரமாகட்டும், எதை பத்தி ஆகட்டும், ஒரு ஏரி குளம் எதை பத்தி ஆராய்ச்சி செஞ்சவங்களா இருந்தாலும் அவங்க ஏற்கனவே அந்த குளத்துல பிறந்து ஆராய்ச்சி பண்ணாதான் நீங்க ஒத்துக்குவீங்களா? ஆராய்ச்சி செஞ்சு விவசாயத்தை காப்போன்னு ஒருத்தர் எத்தனையோ பேர் நூல் எழுதியிருக்காங்க. எல்லாரும் விவசாயிகளா? அதே மாதிரி ஆடு மாடு வளர்ப்பது வந்து ஒரு தெய்வ வேலை இல்ல வந்து ஒரு உன்னதமான பணி அப்படின்னு கொஞ்சம் கட்டுரைகள் எழுதியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க வாசிச்சிருப்பீங்க. ஏன் பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது பள்ளிக்கூட பாட புத்தகத்திலே நாங்க படிச்சிருக்கோம். அப்ப அந்த பாட புத்தகத்துல இணைச்சாரே ஒருத்தர், அது இது நல்லது அப்படின்னு நினைச்சு அவர் ஆடு மாடு மேய்ச்சிட்டு தான் இருக்காரா? அவர் கல்விக்கு உட்கார்ந்துட்டு கல்வி நலனுக்காக உட்கார்ந்து யோசிச்சு பாட புத்தகத்துல தயார் பண்றதோ கல்வி நலனுக்காக வேலை செய்வாரா, இல்ல உட்கார்ந்து ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாரா? ஆடு மாடு மேய்க்கிறது நீ இப்படி செய் அப்படின்னு ஒரு நல்லதை சொன்னா ஒண்ணு அவங்க அதை செய்யணும்னு அர்த்தமா? அப்போ மத்த வேலையெல்லாம் யாரு என்ன செய்வா? வீடு எப்படி அழகா கட்டணும்டா, வீடு கட்டுறது அந்த ஒரு நாளைக்கு வந்து அது எவ்வளவு பெரிய வருமானம் தெரியுமா? வீடு கட்டுறவங்களெல்லாம் நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. அவங்க வந்து ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் உள்ளவங்க, எவ்வளவு அழகா வீடு கட்டுறாங்க அப்படின்னு ஒரு கட்டுரையோ இல்ல அதுக்கு ஒரு உற்சாகப்படுத்துற மாதிரி நம்ம பேசினா உடனே நாம செங்கல் வச்சு நானும் வீடு கட்டி நான் ஒரு வீடு கட்டுற ஒரு மேஸ்திரியா இருந்தாதான் நான் அதை பத்தி பேசணுமா? எனக்குள்ள அறிவு இல்ல, இல்ல ஒருத்தரை உற்சாகப்படுத்தும் விதமா ஒரு ஒரு வேலை வாய்ப்பை வந்து பிரகடனப்படுத்தும் விதமா பேசக்கூடாதா? எங்க பேசுறீங்க, என்ன பேசுறீங்கன்னே தெரியல. அப்ப வந்து இப்போ இதே முதல்வர் வந்து விவசாயிகளுக்கு நாங்க வந்து ஆதரவா இருப்போம்னா அவர் ஒண்ணும் விவசாயம் செய்யணும்னு அர்த்தமா? அவரும் தான் கரும்பு பண்ணைக்கு வந்து சிமெண்ட் போட்டு நடந்தாரு அன்னைக்கு. அவர் அந்த கரும்பு உடனே அவர் கரும்பு விவசாயின்னு அர்த்தமா? அதாவது உங்களுக்கு வந்து எதையாவது சொல்லி அண்ணன் என்னது நல்லது செஞ்சாலும், செந்தமிழ் சீமான் அவர்கள் எது நல்லது பேசினாலும், எது மக்களுக்காக நின்று பேசினாலும் நீங்க இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நான் இன்னும் சொல்றேன், அண்ணன் சீமான் என்னென்ன சொன்னார்களோ அதை தான் திமுக காப்பி அடிச்சிட்டு வருது. இன்னும் சொல்றேன், இது இன்னைக்கு நமக்கு ஓட்டு பறியாது, நமக்கு வந்து இனிமே முதல்வர் பதவி காலி அப்படிங்கிற சூழ்நிலை இறுதியில வரும்போது கண்டிப்பா நீங்கெல்லாம் கிண்டல் அடிச்ச, நீங்கெல்லாம் எகத்தாளம் பண்ண இதே விவசாயத்தையும் இதே ஆடு மாடு வளர்த்தலையும் இதே பனையேறும் விஷயங்களையும் கல் இறக்குறதையும் நான் ஆட்சிக்கு வந்தா செய்வேன்னு தேர்தல் அறிக்கையில கொண்டு வராரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அன்னைக்கு நீங்களாம் சோத்துல முட்டி முட்டி அழுவீங்களா என்னன்னு தெரியாது. இல்ல வந்து தூக்குல கீக்குல தொங்கிடாதீங்க. ஏன்னா அண்ணனோட ஆட்சி விரைவில் வரும்போது அதெல்லாம் பாக்குறதுக்கு நீங்க இருக்கணுங்கிறது. இன்னொரு கேள்வி நான் வைக்கிறேன். டாஸ்மாக்ல வேலை செய்யறாங்கல்ல, அவங்க எல்லாம் எந்த குலத்தை சார்ந்தவங்க? அப்போ டாஸ்மாக்ல சாராயம் காய்ச்சுறவங்க பாத்தீங்கன்னா திமுக புள்ளிகள் தான். சாராயம் ஆலைகள் வச்சிருக்கவங்க அதிமுக புள்ளிகள் தான். அவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா? எது சாராயம் காய்ச்சுற சமூகத்தை சார்ந்தவர்களா? அப்போ அது அவங்க விற்கிற அந்த டாஸ்மாக்ல வேலை பாக்குறவங்க எல்லாம் சாராயம் காய்ச்சுற சமூகத்தை சேர்ந்தவங்களா? சாராய கடையில வேலை பாக்குறது வசதியா தெரியுது, ஆனா கல் இறக்கி அதுல வருமானம் ஈட்டுறது உங்களுக்கு அவ்வளவு இதா தெரியுது. ஏன்னா எவ்வளவு நீங்க ஒரு திமுகக்காக ஜால்ரா அடிக்கிறோங்கிற பேர்ல எவ்வளவு லட்சக்கணக்கான மக்களோட வயித்துல அடிக்கிறீங்க தெரியுமா? இன்னைக்கு மட்டும் நான் சிறு வயதுல பார்த்த கற்பட்டியின் புழக்கம் இன்னைக்கு இல்லாம போனதுனாலதான் இன்னைக்கு அவங்களுக்கு வருமானம் இல்லை, அந்த தொழிலே விட்டுட்டு அவங்க வந்து மாறி வந்துடுறாங்க. அதே கற்பட்டி அந்த அப்படிங்கிற இதோட புழக்கம், அந்த சீனி சர்க்கரை வெள்ளை சீனி வந்து அதை ஆக்கிரமிக்காட்டி இன்னைக்கு நாம இப்படி சொல்ல வேண்டிய விழிப்புணர்வு ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, இப்படி பேச வேண்டிய அவசியமே இல்ல. அது அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இடையில வந்து இந்த கார்பரேட் காரனுக வெள்ளை சர்க்கரை அது இதுன்னு கொண்டு வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை அறிமுகப்படுத்தி படுத்தி படுத்தி இன்னைக்கு உண்மையிலே என் பிள்ளைங்க கற்பட்டி காப்பி நான் குடிப்பேன், ஆனா என் பிள்ளைங்க குடிக்கவே குடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த டேஸ்ட் காட்டி கொடுக்கப்படல. நான் சின்ன வயசுல குடிச்சனால எனக்கு எங்க கிடைச்சாலும் நான் குடிச்சிருவேன். அப்போ சிறு குழந்தையிலிருந்தே பாரம்பரிய உணவு பழக்கத்தை மழுங்கடிச்சு அப்போ இப்ப என்ன கம்பு கூழு எல்லாம் குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பேர்ன் பண்ணி விட்டுருவோமா? அப்ப யாரு கம்பு தயார் பண்ணுவா? எப்படி நீங்க கூழ் குடிப்பீங்க? அது வந்து ஒரு சத்து நிறைந்த ஒரு கோடைகால பானம்னு எப்படி கூசாம சொல்லுவீங்க? எதுவுமே எனக்கு புரியல. அதாவது ஒருத்தர் மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிம்பாங்க இல்லையா, அந்த கதை தான் உங்களுக்கு. திமுக, அதிமுக, பாஜக கொள்ளைக்காரர்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அது மண் சட்டியா தான் தெரியும். அதே அண்ணன் சீமான் அவர்கள் நல்ல விஷயத்த பேசினாலும் ஐயோ பொன் சட்டியை உடைச்சிட்டாரு, ஐயோ பொன் சட்டியை உடைச்சிட்டாருன்னு கூவிட்டே தான் தெரிவிங்க. இறுதி வரைக்கும் கூவுங்க. உங்கள் கூவல் குரல்ல எங்கள் கொடி ஏறும். கலைஞர் நூற்றாண்டு விழால ஸ்டாலின் ஐயா அவர்கள் பல கோடி பனை விதை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாரு. அப்ப என்ன இப்போ அவரு பனையாரி ஆயிடுவாரா? அப்ப இனிமே பனை எல்லாம் நட்ட உடனே இப்போ அதை கேட்டு இப்ப திமுக தொண்டர்கள் உங்களை மாதிரி அல்லக்கைகள்ல இப்ப நீங்க பனை விதை வாங்கிட்டு பனை விதை உருண்டை வாங்கி விதைக்க போறீங்களா? விதைச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி முதல்வர் கையால டெய்லி ஒவ்வொரு எங்கெல்லாம் விதைச்சாங்களோ அங்க போய் இப்ப மொத்த முதல்வர் குடும்பமும் அமைச்சர் குடும்பமும் எம்எல்ஏ குடும்பமும் பனைக்கு தண்ணி ஊத்தி வளர்க்க போகுதா? அப்புறம் நொங்கு பறிக்க போறாரா முதல்வர் அவர்கள்? அப்புறம் வளர்ந்த பனையில கல் இறக்குறதா இருந்தாலோ இல்லைன்னா வந்து பணம் பழம் பொறுக்கணும், இல்லைன்னா மட்டையை வெட்டி விடணும். அந்த ஓலைகள்ல பாத்திர பண்டங்கள் செய்யறதுக்கெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே ஒவ்வொரு பனைமரமா ஏறி அதை இறக்கி அவரே உட்கார்ந்து முனைவாரா முடைவாரா? இப்ப எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவாங்க, ஓலையில வந்து பாய் முடையிறாங்க அப்படின்னு. அப்ப இப்போ பனை இந்த பல கோடி பனை விதை திட்டத்தை வந்து ஸ்டாலின் ஐயா பேசியிருக்காங்க. இந்த திட்டம் நிறைவேறும் போது மொத்த ஸ்டாலின் ஐயா குடும்பம், அக்கா கனிமொழி குடும்பம் எல்லாம் உட்கார்ந்து பனை ஓலை முடைய போறாங்க தானே? அப்படிதானே? அப்படின்னா தான் நீங்க ஒத்துக்குவீங்க. திட்டம் எப்படி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்துறதுக்கான திட்ட வரைமுறைகளை செய்யறதுக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கோ, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அதை பற்றி பேச, அதை செய்ய, அதை ஒரு நாள் எடுத்துக்காட்டி தானே முன் வந்து நின்று ஏறி அந்த போராட்டத்தை ஊக்குவிக்க, அந்த போராட்டத்தை முன்னெடுக்க அவருக்கு உரிமை இருக்கு. அதுக்காக அவர் டெய்லி போய் ஏறிட்டு வந்து கல் இறக்குறது அவரோட வேலை இல்லை. மொத்த தமிழ்நாட்டையும் சீர்படுத்துறதும் சீர்தூக்கி பாக்குறதும் தான் அவரோட வேலையை தவிர மற்றபடி அப்ப இனி எப்பா நான் டெய்லி வேலைக்கு போங்கப்பா, ஒழுங்கா இப்படி பண்ணுங்கப்பா அப்படி பண்ணுங்கப்பான்னு அதை எல்லாத்தையும் அண்ணன் சீமான் அவர்கள் செய்யணுமா? நல்ல ஆசிரியர்கள் தேவை, நல்ல ப்ரொஃபசர்கள் தேவை. ஆசிரியர்கள் இப்படி செய்ய வேண்டும் இப்படி செய்ய வேணும்னா அப்போ அண்ணனுக்கு ஒரு காலேஜ் கட்டி கொடுத்து அவர் ஆசிரியரா மாத்திருவீங்களா? அவர் ஆசிரியரா இருந்தாதான் அதை சொல்லணுமா? அப்போ என்னதான் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே தெரியல. இப்ப ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல கோடி பனை திட்டம் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவரு வந்து அப்போ பனையாரி ஆயிருவாரா அப்படிங்கிறதுக்கு மட்டும் எனக்கு வந்து விட சொல்லிருங்க. எனக்கு சொல்லாண்டா, நீங்க பொது தளத்திலேயே இதை வந்து ஆமா எங்கள் முதல்வர் அவர்கள் பனை மரங்கள் அந்த திட்டம் வந்து கனிந்து வரும்போது மொத்த வெறும் அதான் மொத்த திமுக கட்சியுமே பனையேறும் அப்படின்னு நீங்க ஒத்துக்கோங்க. அதாவது திட்டம் ஒவ்வொன்றுக்கும் அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ, அவங்கவுங்களுக்கு எது திறமையோ, அவங்கவுங்களுக்கு மூளையில எது என்ன சொல்றது, எதில் அவங்க திறமைசாலிகளாக, எதில் அவர்கள் வந்து தாக்கப்பட்டவர்களாக, அதிகம் தாக்கப்பட்டவர்களாக இருப்பாங்களோ அது மக்களுக்கு நல்லதுக்காக பேசுறாரு, உற்சாகப்படுத்துவதில். அப்புறம் நிறைய காணொலிகள் பார்த்தேன், பட்டதாரிகள் பனையேறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, படிச்சுட்டு பனையேறல, வேலை வெட்டி இல்லைன்னு பனையேறல, வெட்டியா உட்கார்ந்துருக்கனேன்னு பனையேறல, நான் பனையேறி தான் படிச்சேன் அப்படிங்கிறாரு. பனையேறி அதில் வந்த வருமானத்துலதான் நான் படிச்சேன். எங்களுக்கெல்லாம் எங்க பாட்டி வீட்டுல வந்து பனைகள் உண்டு, கருப்பட்டி காய்ச்சுவாங்க, பதநீர் இறக்கி எல்லாரும் குடிப்பாங்க, அது வந்து உடலுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் எங்க பாட்டி அந்த கருப்பட்டி எல்லாம் காய்க்கிறத நாங்க வந்து ரொம்ப சின்ன வயசுல பார்த்திருக்கோம். அந்த கருப்பட்டி அந்த காய்ச்சி முடிச்சதும் அந்த காய்ச்சி முடிச்ச அந்த பானையை நக்கிறதுக்கு வந்து வரிசையில நிற்போம் நாங்க எல்லாருமே. அப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம். அப்போ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குன்ற அதுக்காக இப்ப எங்க பாட்டி கருப்பட்டி காய்ச்சினாங்கிறதுக்காக நான் காய்ச்சணுமா? கருப்பட்டி உடலுக்கு நல்லதுங்க, அது வந்து வெளிநாட்டுல வந்து அவ்வளவு பயங்கரமான விலை மதிப்புள்ளது, அதனால இந்த கருப்பட்டி காய்ச்சறதை நம்ம வந்து பெருக்கணும், அதை எல்லாரும் உற்சாகமா செய்யுங்கன்னு நான் இப்ப சொன்னேன்னா எங்க பாட்டி அந்த கருப்பட்டி காய்ச்சதுனால நான் காய்ச்சணுமா உட்காந்து? இதை சொன்னோன்னா நான் காய்ச்சி காட்டணும் அப்படின்னு அர்த்தமா?
அவங்கவுங்களுக்கு எது முடியுமோ, அவங்கவுங்களுக்கு எது கூடி வருதோ, அவங்கவுங்களால எதை செய்ய முடியுமோ அதை தான் செய்யணும். எங்க பாட்டி கருப்பட்டி காய்ச்சினாங்க, எங்க அம்மா காய்ச்சல. எங்க அம்மா கோழி வளர்த்தாங்க, நான் கோழி வளர்க்கல. அதனால வந்து அது உற்சாகப்பட இப்ப எனக்கு வந்து கோழி வளர்க்குற மாதிரி ஒரு இடம் அமைஞ்சா, தோட்டம் வைக்கிற மாதிரி ஒரு இடம் அமைஞ்சா நானும் அதை கொஞ்சம் நேரம் போக்காகவோ இல்லை ஒரு சுய ஆர்வத்துக்காகவோ அதை நான் கண்டிப்பா செய்ய தான் செய்வேன். எனக்கு அது வாட்டப்படல, செய்யல. அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் நாட்டை எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றி முதல்வர் ஆக்குற வேலையில ஈடுபடக்கூடாது. அவர் இப்ப விவசாயத்தை தான் செய்யணும், மாடு மேய்ச்சிட்டு திரியணும், அப்படிதானே? அவர் மாடு மேய்ச்சிட்டு திரியணும், உங்களோட திருட்டு கூட்டம் வந்து தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு திரியணும். அதுக்காக அவர் வந்து இதை விட்டு ஒதுங்கி போயிடணும். அப்படியெல்லாம் ஒதுங்க மாட்டாரு. உங்களெல்லாம் ரவுண்டு கட்டி ஓட ஓட விரட்டாம அவர் ஓய போறதுல நாங்களும் கண்டிப்பா அண்ணன் எடுக்கின்ற சில முடிவுகள் எல்லாம் சொல்லும் போது சிலது வந்து ஆணு வியப்பா இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் சாதாரணமா இருக்கும். ஆனா அதை நின்று அவர் செஞ்சுட்டு அதுக்கான விளக்கம் கொடுத்து நம்மளை வந்து புரிய வைக்கிறார் தெரியுமா, அங்கதான் அண்ணன் நிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன்.